இன்னைக்கு வந்து இங்கிலீஷ் எக்ஸாமா பசங்க எல்லாம் இருக்காங்க, கேட்டு தெரிஞ்சுக்கோ எப்படி இருக்குன்ட்டு. சரிங்களா, வாங்க போவோம். தம்பிங்களா, நீங்க உங்களுக்கு என்ன எக்ஸாம் இன்னைக்கு?
இங்கிலீஷ்.
இங்கிலீஷ் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுண்ணே.
நல்லா இருந்துச்சு. எவ்வளவு மார்க் எடுப்பீங்க?
நான் 60 80 இருக்கும்.
60 எடுப்பீங்க.
70 இருக்கும்.
ஏன் கம்மியா சொல்றீங்க? சரி, டோட்டலா எவ்வளவு மார்க் எடுப்பீங்க?
டோட்டலாக என்ன 400 450.
450 எடுப்பீங்க. இப்போ 450 எடுத்துட்டு என்ன குரூப் எடுக்கலாம் உங்களுக்கு ஐடியா?
Computer science.
Computer சயின்ஸா? ஏன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் நிறைய நல்லா இன்ட்ரெஸ்ட் ஈஸியா இருக்கு.
அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
தமிழுக்கும் இங்கிலீஷுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருந்துச்சு?
ரெண்டுமே ஈஸி.
தமிழ் ரெண்டுமே ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் தமிழோட இங்கிலீஷ் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு.
இங்கிலீஷ் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு.
கஷ்டமா இருந்துச்சு. எவ்வளவு மார்க் எடுப்பீங்க?
எவ்வளோ மார்க்? ஒரு 75 மார்க்கு மேலே வரும்.
75 மார்க். நீங்க?
70 எடுப்போம்.
70 எடுப்பீங்க. நீங்க?
நான் 80 வந்துடும்.
80. ஏன் கம்மியா சொல்லிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
100 100 கணக்கு பண்ணா அப்புறம் கம்மியாக குறைச்சிக்கலாம்.
ஆனால் எல்லா கொஸ்டினுமே
அதுக்கு எடுத்தோன்னு கம்மியாக கணக்கு பண்ணா கொஞ்சம் கூட பார்த்துக்க வாய்ப்பு இருக்குல்ல.
இல்லை, எல்லா கொஸ்டினுமே அட்டன் பண்ணிட்டோம்.
சரி,
எல்லாம்
90 கூட வரும். ஒரு உதாரணத்துக்கு 75க்கு மேலே வரும்னு சொல்லலாம்.
75க்கு மேல வரும்.
ஏன் கம்மியாக வருதுன்னா, நம்ம வந்து தமிழ் பரீட்சைக்கு வந்து நிறைய நாள் இருந்துச்சு.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக்.
இங்கிலீஷ் பரீட்சைக்கு இடையில ஒரே ஒரு நாள் தான் கேப் இருந்துச்சு.
ஓ
படிக்கிறதுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும்.
சரி சரி.
அதனால
இல்ல, இதுக்கு முன்னாடி படிச்சிருப்பீங்களா?
படிச்சு
படிச்சிருக்கோம், ரிவிஷன் பண்ணல.
ஓ,
ரிவிஷன் பண்ண ஒரு நாள் டைமுக்கும் பத்தல.
ரிவிஷன் டைம் பத்தலை.
பத்தல.
நான் நைட்டு 3 மணிக்கு எந்திரிச்சு.
ஓ, நைட் 3 மணிக்கு அந்த படிச்சீங்களா?
3 மணிக்கு எந்திரிச்சு.
இல்ல எக்ஸாம் முடிஞ்சு படிச்சீங்களா இல்ல தினமும் எக்ஸாம்?
இல்லை, எக்ஸாம் தினமுக்குலாம் எந்திரிச்சு.
டேய் நைட்டு நான் 11 மணி தூங்கி
தினமும் வீட்டுல எழுப்பி விட்டாங்க. நைட்டு 4 மணிக்கு எழுப்பி விட்டாங்க. அடிச்சு எழுப்பி விட்டு படிக்க வச்சாங்க.
ஆ,
எனக்கு 4 மணிக்கு எழுப்பி விட்றாங்கடா.
அப்படி இல்லைன்னா நீங்களே தூங்கிடுவீங்க, எக்ஸாம் இருக்குன்னே தெரியாது.
நான் அலாரம்
எந்திரிச்சு காலையில வரல. நான்
அதான் சொல்லுவீங்க. சரி சரி. எவ்வளவு மார்க் எடுப்பீங்க டோட்டலா?
டோட்டலாக ஒரு 400க்கு மேலே வந்துடும்.
400 மேல வந்து
400 மேல வந்துடும். சரி சரி. 10th முடிச்சதுக்கு அப்புறம் என்ன குரூப் எடுக்கலாம் ஐடியா?
சயின்ஸ் குரூப் ஏதாவது இருக்கலாம்.
Science group. ஏன் சயின்ஸ்? அதுல
ஆக்சுவலாக சயின்டிஸ்ட் ஆகணும் சார்.
உங்க சயின்டிஸ்ட் ஆகணும் உங்களுக்கு ஆசையா? Super, okay.
இந்த இவங்க
இல்லை, எந்த மாதிரி சயின்டிஸ்ட் உங்களுக்கு ஆகணும்?
நான் ஐடியை போகிறேன்.
அப்துல் கலாம்.
ஓ, அப்துல் கலாம் ஐயா மாதிரி உங்களுக்கு ஆசை.
மதுரையா?
ஓகே, உங்களுக்கு
என்ன முடியெடுக்க
முடிவு எடுக்கல. இதெல்லாம் முடிவு பண்ற வயசு தான் அதெல்லாம்.
மார்க் வந்த முன்னாடி நல்ல குரூப்பா சேர்ந்து.
Okay okay. நீங்க?
ஐடி இது பண்ணலாம்.
ஐடி ஐயா? ஐடியா?
ஐடி.
ஐடி ஜாபா? Okay okay. Okay, உங்க பேரு?
கேஸ் கேஸ்
கேசவன். சூட் கேசவன். ஓ அப்படியா?
சுந்தரமூர்த்தி எங்க அப்பா பேர்.
சரி, குரூப்கிட்ட வந்தேன், என்னை பார்த்தோன்னே பயந்து ஓட்டாங்க என் பசங்க. இப்ப இந்த அங்க ஒரு குரூப் இருக்கு, அங்க போவோம் வாங்க. ஏய், நீ பேசுற. ஓகே தம்பி, நீங்க எக்ஸாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நானும் சொல்லிட்டேன்.
ஓ, சொல்லிட்டியா நீ?
நான் ஊர்ல
அவன்கிட்ட கேளுங்க, அவன்கிட்ட கேளுங்க.
அவனும் பேசிட்டேன்.
சேனல் பேர்.
முத்து இன்ப கார்த்திக்.